நந்தீஸ்வரர் நலம் சேர்க்கும் நந்தீஸ்வரர் நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா நந்தீஸ்வரா எங்கள் நந்தீஸ்வரா சிவனாரை என்றைக்கும் சுமக்கும் நந்தி சேவித்த பக்தர்களை காக்கும் நந்தி கவலைகளை என்னாலும் போக்கும் நந்தி கையிலையிலே நடனம் புரியும் கணிந்த நந்தி பள்ளியறை பக்கத்தில் இருக்கும் நந்தி பார்வதியின் சொல் கேட்டும் சிரிக்கும் நந்தி நல்லதொரு ரகசியத்தை காக்கும் நந்தி நாள்தோறும் தண்ணீரில் குளிக்கும் நந்தி செங்கரும்பு உணவு அணியும் நந்தி சிவனுக்கு ஒரு துணையாய் விளங்கும் நந்தி மங்களங்கள் அனைத்தையுமே கொடுக்கும் நந்தி மனிதர்களின் துயர் போக்க வந்த நந்தி அருகம்புல் மாலையையும் அணியும் நந்தி அரியதொரு வில்வமே ஏற்ற நந்தி வருங்காலம் நலமாக வைக்கும் நந்தி வணங்குகிறோம் எமை காக்க வருக நந்தி கெட்ட கனக அத்தனையும் மாற்றும் நந்தி கீர்த்தியுடன் குலங்காக்கும் இனிய நந்தி வெற்றி வரும் வாய்ப்பளிக்க உதவும் நந்தி விதியினை தன் மாற்றிவிட விளையும் நந்தி வேந்த நகர் நெய்யினிலே கொளிக்கும் நந்தி வியக்கவைக்கும் தஞ்சாவூர் பெரிய நந்தி சேர்ந்தது திருப்பன்கூரிலே சாய்ந்த நந்தி சாய்த்து அருள் கொடுக்கும் செல்வநந்தி கும்பிட்ட பக்தர் துயதீர்க்கும் நந்தி குடங்குடமை அபிஷேகம் பார்த்த நந்தி பொன் பொருளை வழங்கிடவே வந்த நந்தி புகழ்விக்கயம் இல்லம் வருக நந்தி புகழ்விக்க புகழ்விக்கயம்ில்லம் வருகனந்தி